தூத்துக்குடி வடக்கு மாவட்ட திமுக சார்பில் டாக்டர் அம்பேத்கர் பிறந்த நாள் விழாவினை முன்னிட்டு அவரது சிலைக்கு அமைச்சர் கீதா ஜீவன் மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினார். பின்னர் அமைச்சர் கீதா ஜீவன் தலைமையில் சமத்துவ நாள் உறுதிமொழி ஏற்றுக்கொண்டனர். சட்ட மாமேதை அண்ணல் அம்பேத்கர் பிறந்த நாள் விழா இன்று நாடு முழுவதும் கொண்டாடப்பட்டு வருகின்றது. அந்த வகையில் தூத்துக்குடி வடக்கு மாவட்ட திமுக சார்பில் தூத்துக்குடி தென்பாக்கம் காவல் நிலையம் எதிரே உள்ள அம்பேத்கர் திருவுருவச் சிலைக்கு அமைச்சர் கீதா ஜீவன் மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினார். இந்த நிகழ்ச்சியில் தூத்துக்குடி மாநகராட்சி மேயர் ஜெகன் பெரியசாமி, தூத்துக்குடி மாநகர செயலாளர் எஸ் ஆர் ஆனந்தசேகரன், தூத்துக்குடி அரசு வழக்கறிஞர் ஆனந்த் கேப்ரியல், மாவட்ட துணைச் செயலாளர் ஆறுமுகன் ராஜ்மோகன் செல்வின், மாவட்ட பிரதிநிதி தெர்மல் சக்திவேல், துணை மேயர் ஜெனிட்டா உள்ளிட்ட ஏராளமான திமுகவினர் கலந்து கொண்டனர். தொடர்ந்து திமுக வடக்கு மாவட்ட அலுவலகத்தில் டாக்டர் அம்பேத்கர் திருவுருவப்படம் அலங்கரிக்கப்பட்டு அமைச்சர் கீதா ஜீவன் மலர் தூவி மரியாதை செலுத்தினார். அமைச்சர் கீதா ஜீவன் தலைமையில் திமுகவினர் சமத்துவ நாள் உறுதிமொழியை தொடர்ந்து ஏற்றுக்கொண்டனர். இந்த நிகழ்ச்சியில் மாநில பேச்சாளர் சரவடி சரத்பாலா, பெருமாள் கோவில் அறக்காவலர் குழு தலைவர் செந்தில்குமார், மாவட்ட மருத்துவ அணி தலைவர் அருண்குமார், பகுதி செயலாளர் ஜெயக்குமார், மாமன்ற உறுப்பினர்கள் ஜெயசீலி, வைதேகி, நாகேஸ்வரி உள்ளிட்ட ஏராளமான திமுகவினர் கலந்து கொண்டனர்.
வேண்டும், அவருடைய புகழ் பாட வேண்டும், அவருடைய புகழை பாராட்ட வேண்டும், போற்றப்பட வேண்டும் என்பதற்காக இந்த ஒரு உறுதிமொழியை நம்ம எல்லாம் சேர்த்து எடுக்கிறோம். மாவட்ட கழகத்துல வைத்து கட்டாயம் எடுக்க வேண்டும் என்ற கழகத்தலைவர் உத்தரவுக்கேற்ப இப்பொழுது உறுதிமொழி, சமத்துவ நாள் உறுதிமொழி. ஜாதி வேறுபாடுகளுக்கு எதிராகவும் ஜாதிகளின் பெயரால் நடக்கும் சமூக அடக்குமுறைகளுக்கு எதிராகவும் தொடர்ந்து போராடி ஒதுக்கப்பட்டவர்களுடைய உரிமைகளுக்காகவும் ஒடுக்கப்பட்டவர்களுடைய சமத்துவத்துக்காகவும் வாழ்நாள் எல்லாம் குரல் கொடுத்து எளிய மக்களின் உரிமைகளை பற்றி விழிப்புணர்வை ஊட்டிய நம் அரசியலமைப்பு சட்டத்தை வகுத்து தந்த அண்ணல் அம்பேத்கர் அவருடைய பிறந்த நாளில் ஜாதி வேறுபாடுகள் ஏதுமில்லாத சமத்துவ சமுதாயத்தை அமைக்க நாம் அனைவரும் பாடுபடுவோம் என்றும் சக மனிதர்களை ஜாதியின் பெயரால் ஒருபோதும் அடையாளம் காண மாட்டேன் என்றும் சக மனிதர்களிடம் சமத்துவத்தை வாழ்நாள் முழுவதும் கடைபிடிப்பேன் என்றும் உளமாற உறுதியேற்கிறேன். நன்றி.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உங்கள் KaramTVயை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். அதோடு பெல் பட்டனையும் கிளிக் செய்யுங்கள்.